மலர, டீ டீ எடுத்துட்டு வா, வெளில போவோம்.
ஏயா அதை எடுத்துட்டு வரேன். இந்த மல்லிகை பொருளை தீர்ந்துட்டு இதை வாங்கிட்டு வாயா.
ம் என்னது? பாஸ்மதி அரிசி ஏழு கிலோ, முட்டை நாற்பது, பால் ரெண்டு லிட்ரு, என்னது கோழி சிக்கனு நாலு கிலோ, மட்டன் ஏழு கிலோ. ஏய், இதெல்லாம் என்னப்பா, நான் கடை கடை வைக்க போறியா?
இல்லையா, நீ எங்க வீட்டுக்கு போறேன்னு கேட்டதுக்கு விட மாட்டேன் நீல.
ம் ஆமா.
எங்க அப்பாவையும் அம்மாவையும் இங்க வர சொல்லிட்டேயா.
மலரே, நான் ஒன்று சொல்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்றியா?
ஏயா சொல்லியா.
ம் வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்ப்போம்.
வீட்டுக்காரி ஆட்டக்காரி தெரியலையா?
ம் தெரியலையா? நான் சொல்லட்டுமா? ம் ஆட்டக்காரினா ஒரு பாட்டுக்கு ஆடுவா, வீட்டுக்காரினா அவ பாட்டுக்கு ஆடுவா.
சொல்லியா பாப்போம். உன்னை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியலையா?
மோசமான இருப்பா இருக்கா. ஐயோ.